அகில இந்திய ராஜகுலத்தோர் சார்பாக, அதே போல் தேசிய சமூக நீதி கட்சியினுடைய சார்பாக வண்ணார் சமுதாயத்தை ராஜகுலத்தோர் என பெயர் மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து இந்த மூன்றாண்டு காலமாக அரசுக்கு கோரிக்கை வைத்துக்கிட்டு இருந்தோம். இந்த சமுதாயத்தினுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால போராட்டம் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையர் முன்னிலையில் இன்றைக்கி முதல் கூட்டம் நடந்திருக்கிறது. இதை எங்களுடைய மக்கள் அனைவரையும் கூட்டி என்ன உங்களுக்கு கோரிக்கை என்று அவர்கள் கோரிக்கையை வந்து கேட்டறிந்தார்கள். அதில் மே முதலாவதாக ஜாதி பெயர் மாற்ற வேண்டும், சமுதாயத்தினுடைய ஒரு மாற்றம் ஜாதினால தான் உருவாகும், ஜாதி பெயர்னால அந்த மாற்றம் வேணும் அப்படின்றத நாங்கள் கோரிக்கை விடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு ஐந்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வேணும் என்று அவங்க அவங்க ஆணையரிடம் அவர்களிடம் தெரிவித்தோம். அது மட்டும் கிடையாது, இந்த சமுதாயத்துக்கு சட்ட பாதுகாப்பு, அதே போல் சமுதாய பாதுகாப்பு, தொழில் முன்னேற்றம் போன்றவைகள்லாம் எங்கள் சமுதாயத்திற்கு மிக குறைவாக இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகளே சில இடங்களில் இருக்கவே கிடையவே கிடையாது என்ற சூழல்லாம் உருவாகி இருக்கிறது.